அதிரடி மன்னர்கள். நெதன்யாகுவிடம் மோடி பேசியது என்ன? தொடரும் இஸ்ரேல் வேட்டை. தொடங்குகிறதா மூன்றாம் உலகப் போர்? Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். அதிரடி மன்னர்கள் இரண்டு பேரும் பேசியிருக்கிறார்களே.
வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்துல, அதுவும் குறிப்பா இந்த உலகத்துல இருக்க தலைவர்கள்ல அதிரடி மன்னர்கள், அதிரடி நாயகர்கள் அப்படின்னா ரெண்டே பேர் தான். ஒண்ணு நம்முடைய பாரத பிரதமர் மோடி, இன்னொருவர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. அது ஏன் இந்த ரெண்டு பேரையும் அதிரடி மன்னர்கள்னு சொல்றேன், அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம், அதை கட்டாயம் சொல்ல போறேன் ஏங்கிறத. பட் அதுக்கு முன்னால அவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க, அது என்னங்கிறத பார்த்துருவோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் பிரதமர் நரேந்திர மோடி நேற்றைக்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். லெபனானின் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளுக்கும் இஸ்ரேல் ராணுவத்துக்கும் இடையிலான போர் தீவிரமடைந்து வருகிறது. லெபனான் தலைநகர் பெய்ரூட் உள்பட பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் ராணுவம் நேற்றைக்கும் வான்வழியாக தாக்குதல் நடத்தியது. இதில் நூத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், முன்னூற்றி அறுபது பேர் காயமடைந்துள்ளனர். லெபனானில் ஆயிரக்கணக்கான மக்கள் வீடுகளை விட்டுவிட்டு வெளியேறி சாலை, தெருக்கள், கடற்கரைகளில் தஞ்சமடைந்திருக்கின்றனர். அடுத்த கட்டமாக லெபனான் எல்லைக்குள் தரை வழியாக நுழைந்து தாக்குதல் நடத்த இஸ்ரேல் ராணுவம் தயாராகி வருகிறது. இந்த சூழ்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது லெபனான் மீதான தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று அவர் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. இது குறித்து பிரதமர் மோடி எக்ஸ் பதிவில் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்க்கலாம். மேற்காசியாவின் தற்போதைய நிலவரம் குறித்து இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவுடன் நான் பேசினேன். உலகின் எந்த மூலையிலும் தீவிரவாதத்துக்கு இடமளிக்க கூடாது. பிராந்திய பதற்றத்தை தணிக்க வேண்டும். தீவிரவாதிகளின் பிடியில் இருக்கிற பிணை கைதிகள் அத்தனை பேரும் விடுவிக்கப்பட வேண்டும். மேற்காசியாவில் விரைவில் அமைதி திரும்பவும் ஸ்திரத்தன்மை ஏற்படவும் இந்தியா விரும்புகிறது என்று மோடி தெரிவித்துள்ளார்.
அந்த மோடி எக்ஸ் பதிவினுடைய ஆங்கில வடிவத்தை அப்படியே தருகிறேன். Spoke to Prime Minister Netanyahu about recent developments in West Asia. Terrorism has no place in our world. It is crucial to prevent regional escalation and ensure the safe release of all hostages. India is committed to supporting efforts for an early restoration of peace and stability. இதுதான் மோடி வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் பதிவுல நமக்கு காண கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த டெரரிசத்துக்கு இடமே இல்லை அப்படிங்கிறத மோடி சுட்டி காட்டியிருப்பார். Terrorism has no place in our world அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆக்சுவலி இந்த ரெண்டு தலைவர்களுக்குமான அடிப்படை ஒற்றுமை இதிலிருந்து தான் ஆரம்பமாகிறது. என்னன்னா, இந்த உலகத்திலேயே பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் மோடியும் நெத்தன்யாகு மட்டும்தான். மற்ற எல்லா தலைவர்களுமே பயங்கரவாதம் ஒடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லுகிறவர்கள், ஒழிக்கப்படணும்னு சொல்ல மாட்டாங்க. அதிலும் குறிப்பா ஐரோப்பிய அமெரிக்க தலைவர்கள் பயங்கரவாதத்தை வேற இருக்க வேண்டும், பயங்கரவாதமே இருக்கக்கூடாது, பயங்கரவாதத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு மனதால் கூட நினைக்கிறவர்கள் கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு அவர்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ள, அவர்கள் நாட்டுக்கான சில டார்கெட்லாம் அச்சீவ் பண்றதுக்கு பல நேரங்களில் பயங்கரவாதம் தேவைப்படுகிறது. இதுக்கு நிறைய உதாரணங்கள் நான் சொல்ல முடியும். உதாரணமா ஆப்கானிஸ்தானத்தை எடுத்துப்போம். இந்த ஆப்கானை ஒரு காலத்துல சோவியத்தை ஆக்கிரமித்து இருந்தது. அப்போ சோவியத் ஆதரவோட அங்க நஜிபுல்லா தலைமையில் ஒரு பொம்மை அரசு இருந்தது. இப்போ இந்த சோவியத் தலைமையிலான அந்த பொம்மை அரசை, நஜிபுல்லா தலைமையிலான அந்த அரசை வேற இருக்க வேண்டும் என்பதற்காக அங்க தலிபான்களை வளர்த்தது அமெரிக்கா. சோ அன்னைக்கு தலிபானிசம் அவர்களுக்கு தேவைப்பட்டது, தலிபான்கள் தேவைப்பட்டார்கள். அதுக்கப்புறம் இந்த ட்வின் டவர்ஸ் அட்டாக்குக்கு பிறகு அவர்கள் ஆப்கானிஸ்தானுக்குள்ள வந்து அமெரிக்கா வேட்டையாடியது தலிபான்களை தான். அது ஒரு பலகாலம் நடந்து திரும்ப எந்த வெற்றியும் காணாம அவங்க ஆப்கனை விட்டு வாக் அவுட் பண்ணாங்க. திரும்ப இன்றைக்கு தலிபான் பிடியில் ஆப்கன் வந்திருக்கிறது. இது போல ஒவ்வொரு டயத்திலையும், அதாவது பயங்கரவாதம் அவர்களுக்கே பாதிப்பை ஏற்படுத்துகிற போது அதுக்கு எதிராக நடந்து கொள்வது, தங்களுக்கு தேவைப்படுகிற போது பயங்கரவாதிகளை தங்களுடைய ஆயுதங்களாக, தங்களுடைய குண்டாந்தடிகளாக பயன்படுத்துவது, இதை நம்ம பார்த்து இருக்கிறோம். இன்னைக்குமே அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு சுமூகமான உறவு இருக்கிறது. முற்றிலும் பாகிஸ்தானுக்கு எதிரான நாடாக நாம் அமெரிக்காவை பார்க்க முடியாது. ஏன்னா தெற்காசியால தன்னுடைய அம்பிஷன்ஸை நிறைவேற்றிக் கொள்ள பாகிஸ்தான் மூலமாக சில காரியங்களை அமெரிக்கா செய்து வருகிறது. ரொம்ப ரீசெண்ட் உதாரணம் சொல்லணும்னா பங்களாதேஷ் சொல்லலாம். பங்களாதேஷ்ல அமெரிக்கா தான் நினைத்ததை ஐஎஸ்ஐ மூலமாக சாதித்தது.
இப்போ இந்த மாதிரியான டயத்துல பங்களாதேஷுக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள், அதே போல இஸ்லாமிய அடிப்படைவாதம் அமெரிக்காவுக்கு தேவைப்படுகிறது. அமெரிக்கா தன்னுடைய நாட்டுல ரொம்ப தெளிவா மதசார்பின்மை பற்றி பேசும். ஆனா தன்னுடைய தேவைக்காக இன்னொரு நாட்டுல மதசார்பின்மை காவு கொடுக்கப்படலாம்னா அதற்கும் அது தயாராக இருக்கும். இப்ப வந்து ஷேக் ஹசீனா காலம் வரைக்கும் பங்களாதேஷ் ரொம்ப தெள்ள தெளிவாக ஒரு மதசார்பற்ற நாடாக இருந்தது. அங்க இருக்க சிறுபான்மையினரான இந்துக்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருந்தது. இன்னைக்கு ஷேக் ஹசீனா போனதுக்கு அப்புறம் என்ன ஆயிற்று? இன்னைக்கு முழுக்க முழுக்க ஃபண்டமெண்டலிஸ்ட் கையில அந்த தேசம் போய் கொண்டு இருக்கிறது. அவர்களை பயன்படுத்தி அந்த மாதிரி அந்த தேசத்தை ஆக்கியது யார்? அதற்கு பின்னால் இருந்தது யார்? அமெரிக்கா. அது நன்றாக தெரியும். ஷேக் ஹசீனாவே சொல்லியிருக்காங்க, சென்ட் மார்டின்ஸ் ஐலண்டை அமெரிக்கா குறிவைத்தது, நான் அந்த ஐலண்டை அவர்களுக்கு கொடுத்திருந்தால் இந்த நிலைமை எனக்கு ஏற்பட்டு இருக்காது அப்படின்னு. சோ அமெரிக்கா உள்பட ஐரோப்பிய நாடுகள் பயங்கரவாதிகளை தங்களுடைய பர்பஸுக்கு பயன்படுத்திக் கொள்ளும். அவர்கள் எப்போதாவது தங்களுடைய நலன்களுக்கு எதிராக மாறினால் அப்போ அவங்கள தட்டி வைக்கும். அதனால ஏதோ ஒரு லெவல் வரைக்கும் பயங்கரவாதிகள் தங்களுக்கு தேவை என்கிற பார்வை அமெரிக்காவுக்கு உண்டு, ஐரோப்பிய தலைவர்களுக்கு உண்டு. ஆனால் பயங்கரவாதிகளும் இருக்கக்கூடாது, பயங்கரவாதமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பார்வை உலகத்துல ரெண்டு தலைவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஒன்னு மோடி, இன்னொருவர் நெத்தன்யாகு. இவங்க ரெண்டு பேரும் தான் தெள்ள தெளிவா பயங்கரவாதமே இருக்கக்கூடாது, ஒழித்து கட்டப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். மற்ற தலைவர்கள் அது ஒடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள். இது வந்து ரெண்டு தலைவர்களுக்குமான அடிப்படை ஒற்றுமை. இன்னொன்னு, இந்த இது உங்க கேள்விக்கான பதிலை நான் ஆரம்பிக்கிறப்பவே ஒண்ணு சொன்னேன். அது ஈவன் நீங்க உங்க கேள்வியிலேயே கூட அப்படி வச்சிருந்தீங்க. என்னன்னா அதிரடி மன்னர்கள் அப்படின்னு, நான் அதிரடி நாயகர்கள் அப்படின்னு சொன்னேன். என்ன காரணத்தினால அதிரடி நாயகர்கள்? அதிரடிங்கிற அடிப்படையில இந்த ரெண்டு தலைவர்களுக்குமான ஒற்றுமை என்ன? இந்தியா அதனுடைய போர் வரலாற்று ரொம்ப வெளிப்படையாக சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்கிற துல்லிய தாக்குதலை கண்டதே மோடியினுடைய பீரியட்ல தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம் ஜெய்ஷ் முகமது பயங்கரவாதியினுடைய தற்கொலை தாக்குதலில் நம்முடைய வீரர்கள் பலியானார்கள். அப்போ அவர்களுக்கு எதிராக ஒரு பன்னெண்டாவது நாள்ல மிகப்பெரிய ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் முன்னெடுக்கப்பட்டது. குறிப்பா அந்த பாலாகோட் அட்டாக் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பாலாகோட்ல தான், அந்த பாலாகோட் அப்படிங்கிறது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய கைபர் பக்துன்வா மாவட்டத்தில் இருக்கிறது. இங்க இருக்கிற கொடைக்கானல் மாதிரியான ஒரு கோடை வாசஸ்தலம். அங்க ஸ்விம்மிங் பூலோட ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல் ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் முகாம் அது. ரொம்ப பாதுகாப்பான ஒரு முகாம். முழுக்க முழுக்க ஜெய்ஷ் முகமது.
அந்த ஜெய்ஷ் முகமது பயங்கரவாதிகளுக்கு ட்ரெயினரா இருந்தவர் ஜெய்ஷ் முகமதுனுடைய ஸ்தாபகருடைய மருமகன். இந்த முகாமில் இருந்த பயங்கரவாதிகள் தான் புல்வாமா அட்டாக்குக்கு மூளையாக செயல்பட்டவர். அதனால அவர்களை கருவறுக்கிறது அப்படின்னு மோடி முடிவு செய்தார். அப்ப அந்த பாலாகோட்டை அட்டாக் நம்ம பண்ணினோம், அது நம்முடைய இராணுவ வரலாற்றுல பொன்னெழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய மிகப்பெரிய தாக்குதல். மொத்த தாக்குதலும் தொண்ணூறு வினாடிகளில் முடிந்தன. ரொம்ப ரொம்ப ஒரு வெயிட்டான மிகப்பெரிய பேலோடு ஒண்ணு, அது லேசர் கைடட் வெடிபொருளை நம்ம பாலாகோட்ல அந்த ஜெய்ஷ் முகமது கேம்ப்ல இறக்கணும். ரொம்ப துல்லியமான ஒரு தாக்குதல். அந்த ஒரு அட்டாக்ல மட்டும் ஜெய்ஷ் முகமதுனுடைய பயங்கரவாதிகள் முன்னூத்தி ஐம்பது பேர் கொல்லப்பட்டார்கள். அதாவது இந்த பாலாகோட்டை அட்டாக்ல வந்து இஸ்ரேலுக்கு ஒரு சம்பந்தம் உண்டு. அது என்ன அப்படின்னா, பாலாகோட்ல இருந்த ஜெய்ஷ் முகமது கேம்ப் மேல நாம் போட்ட அந்த லேசர் கைடட் வெடிப்பொருள் என்பது இஸ்ரேலிடமிருந்து நாம் கொள்முதல் செய்தோம். சோ ஜெய்ஷ் முகமது பயங்கரவாதிகளை அங்க ஒழிச்சு கட்டினதுல இஸ்ரேலுக்கும் பங்கு இருக்கு. இதுல முக்கியமான ஒரு வித்தியாசம் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்ப ஜெய்ஷ் முகமது பயங்கரவாதி ஒரு தற்கொலை தாக்குதலை புல்வாமாவில் வைத்து நம்ம வீரர்களுக்கு எதிராக பண்ணாங்க. அதுக்கு எதிராக நாம ஜெய்ஷ் முகமது பயங்கரவாதிகளை போட்டு தள்ளணும். இதுல ஒரு அடிப்படையான விஷயம் கூர்ந்து கவனிக்க வேண்டியது, நம்முடைய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ல சிவிலியன்ஸ்னு ஒத்தர் கூட பாதிக்கப்படும். அப்பாவி பொதுமக்களை கொல்றது அப்படிங்கிறது எப்போதுமே இந்திய தாக்குதல்ல நடந்ததே கிடையாது. இப்போ அதே நேரத்துல இஸ்ரேல் நடத்தி கொண்டு வருகிற மிக பெரிய அதிரடியான தாக்குதல்ல அப்பாவி பொதுமக்களும் கொல்லப்படுகிறார்கள், பாதிக்கப்படுகிறார்கள். இப்ப அதுதான் விஷயம். அதனால இந்த இரண்டு தலைவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறது நோக்கத்துல ஒற்றுமை இருக்கிறது. பயங்கரவாதத்தையும் பயங்கரவாதிகளையும் ஒழித்து கட்ட வேண்டும், இந்த நோக்கத்துல ஒற்றுமை. நடவடிக்கையில ஒற்றுமை, அதிரடியா நடவடிக்கை எடுக்கணும், அடிச்சு காலி பண்ணணும். இதுல ரெண்டு பேரும் தெளிவா இருக்காங்க. ஆனா இதுல ஒரு சின்ன வேரியேஷன், நம்முடைய தாக்குதல்ல பொதுமக்கள் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, ஏன்னா போர்னு வந்தா பொதுமக்கள் அஃபெக்ட் ஆகத்தானே செய்வாங்க. இது நெத்தன்யாகுடைய பார்வை. மோடியோட பார்வை அப்படிங்கிறது, நம்முடைய போர், நாம நடத்துகிற சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எதுவாயினும் சரி, அது பயங்கரவாதிகளுக்கு எதிரானது. அதனால அது பயங்கரவாதிகளுக்கு மட்டுமே எதிரானதாக இருக்க வேண்டும், பொதுமக்களுக்கு எதிராக போய்விடக்கூடாது. இந்த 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 ஒரு எச்சரிக்கை உணர்வு எப்போதுமே மோடியிடம் உண்டு. ஆக்சுவலா மோடிட்ட இருக்க இந்த எச்சரிக்கை உணர்வு எங்கிருந்து வந்தது அப்படின்னா, அதுதான் இந்திய தன்மை, அதுதான் ஒரு இந்திய பார்வைங்கிறது, பாரதியம்ங்கிறது அதுதான். சோ இந்த அளவுக்கு இந்த ரெண்டு தலைவர்களுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய ஒற்றுமைகள் உண்டு.
லெபனானுக்குள் புகுந்து ஹமாஸை சாத்தி இருக்கிறதே இஸ்ரேல்.
அதாவது லெபனான் மீது இஸ்ரேல் மீண்டும் நடத்தி இருக்கக்கூடிய வான்வழி தாக்குதலில் ஹமாஸினுடைய மூத்த தலைவர் மற்றும் மூன்று பாலஸ்தீன பயங்கரவாதிகள் உயிரிழந்துள்ளனர். சோ இதுல இருந்து நேரடியாவே ஹமாஸ் தலைவர்களும் ஹமாஸ் பயங்கரவாதிகளும் லெபனானுக்குள் வசித்து வருவதும் நமக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இதுவரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, அங்க வந்து ஹிஸ்புல்லாஸ் தான் இருக்காங்க பெருமளவு. இந்த ஹிஸ்புல்லாஸ் இந்த விஷயத்தை பொறுத்தளவுல, அதாவது இஸ்ரேல் வெர்சஸ் ஹமாஸை பொறுத்தளவுல, அந்த கான்ஃபிளிக்டை பொறுத்தளவுல ஹமாஸுக்கு சப்போர்ட்டா இயங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்படி மட்டும் அல்ல, லெபனானுக்குள்ள ஹமாஸுடைய தலைவர்கள் பதுங்கி இருக்கிறார்கள், ஹமாஸ் பயங்கரவாதிகளும் ஒளிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த தகவல்ல இருந்து நமக்கு தெரிய வருகிறது. தெற்கு லெபனானுடைய டயர் நகரில் பாலஸ்தீன அகதிகள் முகாம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பின் மீது இஸ்ரேல் விமானப்படை நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் ஹமாஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான படே ஷெரீப் அபு எல் அமீன், அவரது மனைவி, மகன், மகள் ஆகியோர் உயிரிழந்தனர். இந்த தகவலை ஹமாஸ் அமைப்பே நேற்று வெளியிட்டிருக்கிறது. மேலும் தலைநகர் பெய்ரூட்டினுடைய கோலா மாவட்டத்தில் உள்ள ஒரு குடியிருப்பு, அடுக்குமாடி குடியிருப்பு, அதன் மீதும் இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இதில் தங்கள் அமைப்பைச் சேர்ந்த மூன்று பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவான இஸ்ரேலுக்கு எதிராக போரிட்டு வரக்கூடிய the Popular Front for the Liberation of பாலஸ்தீனம் தெரிவித்திருக்கிறது. இதுல இடைச்செருகலா ஒரு கூடுதல் தகவல் ஒண்ணு சொல்றேன். இந்த Popular Front for the Liberation of Palestine இருக்கே, இது எல்லாருமே ஞாபகத்துல வச்சுக்க வேண்டிய ஒரு ஆர்கனைசேஷன். ஆக்சுவலா இந்த ஆர்கனைசேஷன் பேர்ல இருந்து தான் இந்தியால கொஞ்ச காலத்துக்கு முன்னால இருக்க பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இயங்கி கொண்டு இருந்தது. இந்த பாப்புலர் ஃப்ரண்ட்டுங்கிறதே அதனுடைய நோக்கமே அந்த எந்த நாட்டுல இயங்குகிறதோ அந்த நாட்டுல இருக்கிற முஸ்லிம்களை தனியாக கொண்டு போவது, தனி நாடு கேட்பது, அந்த மாதிரியான ஒரு டெண்டன்சி, பிரிவினைவாதத்தை கொண்டு போறது. இது பாப்புலர் ஃப்ரண்ட்டுங்கிறது இங்க பாலஸ்தீனத்துல ரொம்ப தீவிரமாக ஒரு காலத்தில் இயங்கி வந்த அமைப்பு. அந்த full name the Popular Front for the Liberation of Palestine. இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஒரு பெரிய வேலை ஒண்ணு பார்த்தது. என்னன்னா, அப்போ இஸ்ரேல் தலைநகர் டெல் அவீவ்ல இருந்து பாரிஸ் நோக்கி கிளம்பி சென்று கொண்டிருந்த விமானத்தை அவங்க வந்து கடத்தினாங்க. இந்த பாப்புலர் ஃப்ரண்ட்டுடைய பயங்கரவாதிகள் கடத்தினார்கள். இவங்களோட ஜெர்மனியை சேர்ந்த சில லெப்ட், அதாவது அல்ட்ரா லெப்ட் கம்யூனிஸ்டுகளும் இணைந்து கொண்டார்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிளைட்டை கடத்தினாங்க. அந்த பிளைட்டை கடத்தி உகாண்டால அவங்க இறக்கினாங்க. உகாண்டால இருக்கக்கூடிய என்டபி அப்படிங்கிற அந்த ஏர்போர்ட்ல அதை நிற்க செய்தார்கள். இந்த விமானத்தில் இருந்த பயணிகளை பிணை கைதிகளாக வைத்துக் கொண்டு அவர்களை விடுவிக்கணும்னா இஸ்ரேலுடைய சிறையில் இருக்கக்கூடிய நாற்பது பாலஸ்தீன பயங்கரவாதிகளையும் மற்ற வெளிநாட்டு சிறைகளில் இருக்கக்கூடிய பதிமூன்று பாலஸ்தீன பயங்கரவாதிகளையும் விடுவிக்க வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இப்படி தன்னுடைய நாட்டுல உகாண்டால இந்த பிளைட்டை நிறுத்தி வச்சுக்கிட்டு இந்த பயங்கரவாதிகள் பேசுவதை, பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதை அன்றைய உகாண்டா அதிபர் இடி அமீன் முழுமையாக ஆதரித்தார். இடி அமீன் சப்போர்ட்டோட இந்த விமான கடத்தல் நாடகம் அரங்கேறியது. அந்த நாடகத்தை ஆரம்பிச்சு அதை செயல்படுத்தினவர்கள் இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் அமைப்பு. கடைசியில என்னாச்சுன்னா, அது இஸ்ரேல் திடீர்னு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி ஒரு ஆபரேஷன் ஒன்று பண்ணாங்க. அதுக்கு வந்து ஆபரேஷன் என்டபி அப்படின்னு பேரு. அதற்கு பிறகு அபிஷியலா ஆபரேஷன் தண்டர் போல்ட் அப்படின்னு கோட் நேம் கொடுத்தாங்க. அதுல உள்ள புகுந்து அடிச்சு அத்தனை பேரையும் மீட்டு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா தங்களுடைய பிளைட்ல தூக்கிட்டு இஸ்ரேல் திரும்ப தன்னுடைய நாட்டுக்கு சேஃபா போய் சேர்ந்தாங்க. அதுல இந்த ஆபரேஷன்ல ஒரே ஒருவர் கொல்லப்பட்டார் இஸ்ரேல் தரப்புல. அந்த இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த ஒரு கமாண்டோ ஒருவர், அவர் பேரு யோனதான் நெத்தன்யாகு அப்படின்னு பேரு. இன்னைக்கு இருக்கிறாரே பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, அவருடைய அண்ணன். சோ ஒரு பயங்கரவாத நடவடிக்கையில தன்னுடைய சொந்த அண்ணனை பலி கொடுத்தவர் தான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். இவ்வளவும் எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த Popular Front for the Liberation of Palestine அப்படிங்கிறது எப்படிப்பட்ட அமைப்பு அப்படிங்கிறது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. இப்ப நான் சொன்ன இந்த என்டபி ஆபரேஷன் இருக்குல்ல, இந்த இந்த என்டபி ஆபரேஷனை பத்தி ஃபுல் ஸ்டோரி உங்களுக்கு விரைவில் கோலாகலாஸ் டிவி சார்பில் நான் தர இருக்கிறேன். அதுல ரொம்ப த்ரில்லிங்கா ஏகப்பட்ட விஷயங்கள் வர இருக்கிறது. அதுக்கு முன்னால இது ஜஸ்ட் இப்ப நான் சொன்னது ஒரு ட்ரெய்லர் மாதிரி வச்சுக்க. சோ அந்த Popular Front for the Liberation of பாலஸ்தீனத்தை சார்ந்த ஒரு சிலர் இப்பவும் லெபனான்ல உட்கார்ந்து இயங்கிட்டு இருக்கிறது இப்ப நடந்திருக்கிற இந்த சம்பவத்தின் மூலமாக தெரிய வருகிறது. அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களும் நேற்றைக்கு கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். பெய்ரூட் நகர எல்லைக்கு உட்பகுதியில் புகுந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருப்பது இதுதான் முதன்முறையாகும். தாக்குதல் தொடரும் என இஸ்ரேல் ராணுவம் இப்போது எச்சரித்திருக்கிறது.
அடங்காத இஸ்ரேலின் அதிரடி தாக்குதலை தொடர்ந்து லட்சக்கணக்கான பேர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி திறந்த வெளியில் தங்கி இருக்கின்றனர். கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் பேர் தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டி உள்ளதாக லெபனானுடைய அமைச்சர் நாசர் யாசின் தெரிவித்திருக்கிறார். லெபனான் வரலாற்றில் மிக முக்கியமான மிகப்பெரிய பேரிடர் இது என அந்த நாட்டினுடைய பிரதமர் நஜீப் மிட்டாஹி தெரிவித்திருக்கிறார். வீடுகளை விட்டு வெளியேறியவர்களை தங்க வைப்பதற்கான வசதியை செய்து கொடுக்க அரசுக்கு வசதி இல்லை. இது மிகப்பெரிய சவால் என மெர்சி காப்ஸ் என்கிற மனித உரிமை அமைப்பின் இயக்குனர் லைலா அல் அமீன் தெரிவித்திருக்கிறார். இதற்கு மத்தியில் ஏமனில் உள்ள ஹவுதிகள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. காசா பகுதியில் ஹமாஸுக்கு எதிரான ஒருமுனை போராக முதலில் தொடங்கியது. பிறகு ஹமாஸை விட்டுவிட்டு லெபனானில் இருக்கிற ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிரான ஒருமுனை போராக இது மாறியது. தற்போது ஏமனில் உள்ள ஹவுதிகளுக்கு எதிராகவும் தாக்குதல் நடந்து கொண்டிருப்பதால் மெல்ல மெல்ல இருமுனை போராக வடிவம் கொள்ள தொடங்கி இருக்கிறது. முதன்முறையாக பெய்ரூட் நகர எல்லைக்கு உட்பகுதியிலேயே புகுந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருப்பது தரைவழி தாக்குதலுக்கான ஒத்திகை என்றே நாம் கருத வேண்டி இருக்கிறது. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, இந்த தரைவழி தாக்குதல்ங்கிறது சரியான முடிவாக இருக்குமா? இது ஒரு கேள்வி இருக்கு. இதுல என்னன்னா, ரொம்ப ரீசெண்டா ஒரு சில நாட்களுக்கு முன்னால நியூயார்க் டைம்ஸ்ல ஒரு நுட்பமான தகவல் ஒண்ணு வெளியிடப்பட்டிருந்தது. நஸ்ரல்லா கொல்லப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு தன்னுடைய சீனியர் கமாண்டர்ஸ் பேசிட்டு இருந்தப்போ அவர் ஒண்ணு சொன்னாராம், தெற்கு லெபனான்ல மட்டும் இஸ்ரேல் தரைவழி தாக்குதல் நடத்தும் என்றார். கிரவுண்ட் ஆபரேஷன் ஆரம்பிச்சு அவங்க தெற்கு லெபனானுக்கு உள்ள வந்தாங்கன்னா அது வந்து இறைவன் நமக்கு கொடுத்த பரிசு அப்படின்னு அர்த்தம். காசால வந்து ஈஸியா கிரவுண்ட் ஆபரேஷன் பண்ணிட்டு திரும்ப வெளியில போயிட முடியும். ஆனா தெற்கு லெபனானுக்குள்ள ஈஸியா உள்ள வர முடியும், ஆனா ஈஸியா வெளியில போக முடியாது. அவங்க உள்ள வந்தால் நாம் சுற்றி வளைத்து அவர்களை தாக்குவது ரொம்ப எளிதாக இருக்கும். சோ தெற்கு லெபனானுக்குள் எப்போது இஸ்ரேல் தன்னுடைய கிரவுண்ட் ஆபரேஷனை ஆரம்பிக்கும் என்பதை நாம் ரொம்ப கவனமாக கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும், அதை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற போது அதை நூறு சதவீதம் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு நஸ்ரல்லா தனக்கு கீழே இருக்கக்கூடிய சீனியர் கமாண்டர்ஸ் பேசியதாக நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டிருந்தது. அப்படின்னா தெற்கு லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் இந்த தரைவழி தாக்குதலை எப்ப இஸ்ரேல் நடத்தும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ கிரவுண்ட் ஆபரேஷன்ங்கிறது சரியாக வருமா? இது ஒரு பெரிய கேள்வி இருக்கு. பட் இதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு பதில் இருக்கு. நமக்கே இவ்வளவு விஷயம் தெரியிறப்போ இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய தளபதிகளுக்கும் அதனுடைய சீனியர் கமாண்டர்ஸுக்கும் ஒன்றும் தெரியாமலா இருக்கும்.
இஸ்ரேலுக்கு வந்து எல்லாமே அத்துப்படி, அதனால அவங்களுக்கு ஏதோ ஒரு கணக்கு வழக்கு இருக்கும். பட் இன் ஜென்ரல் தரைவழி தாக்குதல் வந்து தெற்கு லெபனானுக்கு ஏற்றது அல்ல அப்படின்னா எல்லாருமே சொல்லுவாங்க. அது என்ன நடக்குதுங்கிறத போக போக பார்க்கலாம்.
மூன்றாம் உலகப் போர் மூளுமா?
நிச்சயம் மூளாது. மூன்றாம் உலக போருங்கிறது என்ன மாதிரி சந்தர்ப்பத்துல நடக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். ரொம்ப இப்போ இப்போ வந்து ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னால ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ரொம்ப தீவிரமாக மோதல் நடந்து கொண்டிருந்தது. இந்த கான்டெக்ட்ல தான் இப்ப இந்த கேள்வி கேட்கிறீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு வார் நடந்து கொண்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில இஸ்ரேலை சுத்தி இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் இந்த போரில் பங்கெடுத்திருக்கிறதா? ஈரான் நேரடியா பங்கெடுத்திருக்கா? சுத்தில எல்லாமே இஸ்லாமிய நாடுகள் தான். யாராவது வந்திருக்காங்களா? சோ சுற்றிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளே இதுக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பு தன்மையோட இணையலையே. அப்புறம் இது எப்படி வந்து வேர்ல்டு வாரா எஸ்கலேட் ஆகும்? வேர்ல்டு வாரா எப்ப எஸ்கலேட் ஆகும் அப்படின்னா, இப்ப திடீர்னு சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா நேரடியாக ஒரு டைரக்ட் வார்ஃபேர்ல இறங்குது அப்படின்னா, அப்ப சீனாவுக்கு சப்போர்ட்டா ரஷ்யா, வடகொரியா எல்லாம் போகலாம். அப்போ அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா நேட்டோ நாடுகள் எல்லாம் பங்கேற்கலாம். அப்போ ஒரு மிகப்பெரிய அளவுல லார்ஜ் ஸ்கேல் லெவல்ல உலக போர் மூடலாம். இதெல்லாம் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட கான்ஃபிளிக்ட் அப்படிங்கிற லெவல்லையே தான் இருக்கு. இன்னமும் கூட இவ்வளவு தூரம் இஸ்ரேல் வர்சஸ் ஹமாஸ் இருந்தாலும் சரி, இஸ்ரேல் வர்சஸ் ஹிஸ்புல்லா இருந்தாலும் சரி, இன்னமும் வார் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்க்கு வந்ததாகவே கருத முடியாது. இது வந்து ஒரு கான்ஃபிளிக்ட். அந்த ஏரியா முழுக்க மேற்காசியால அந்த குறிப்பிட்ட ஒரு சில பகுதிகள், அதாவது லெபனான், காசா, இந்த இடம் ஒரு கான்ஃபிளிக்ட் ஜோன் அந்த லெவல்ல தான் இருக்கு. அது இன்னும் வார் ஜோன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. சோ கரெக்டா சொல்றதுன்னா இது போராகவே இன்னும் மாறல. அப்புறம் எப்படி அது உலக போரா மாறும்? உலக போர் அப்படிங்கிறது உலகத்தினுடைய சூப்பர் பவர்ஸுக்கு இடையிலான மோதலாக எப்போதேனும் வெடிக்கும் என்றால் அதுதான் உலக போரா மாறுமே ஒழிய, இது வந்து உலக போரா எஸ்கலேட் ஆகிறதுக்கான சான்ஸே கிடையாது, அதற்கான சாத்தியமே கிடையாது. அதனால மூன்றாம் உலக போர் மூடுமோ அப்படிங்கிற அச்சப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.